பள்ளி தொடர் விடுமுறை மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு உதகையில் சுற்றுலா பயணிகளின் வருகை கணிசமாக அதிகரித்துள்ளது. சர்வதேச சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கும் நீலகிரி மாவட்டம் உதகைக்கு ஆண்டுதோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். அதேபோல் கிறிஸ்துமஸ் பண்டிகை, புத்தாண்டு மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட அரையாண்டு தேர்வு தொடர் விடுமுறையை ஒட்டி தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் உதகைக்கு படையெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டத்தை உதகையில் கழிக்க சுற்றுலா பயணிகள் குவிந்து வரும் நிலையில் உதகையின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான படகு இல்லத்திற்கு இன்று காலை முதல் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து வருகின்றனர். படகு இல்லத்தில் இயந்திர படகு, துடுப்பு படகு மற்றும் மிதவை படகுகளில் சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்து படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். மேலும் சுற்றுலா நினைவுகளை பதிவு செய்யும் வகையில் செல்ஃபி மற்றும் புகைப்படங்களை எடுத்தும் உற்சாகமாக கொண்டாடினர். தொடர் விடுமுறையை ஒட்டி வரும் நாட்களில் உதகையில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.